ஜாபுக்கு போயிட்டுருக்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா மனசுக்குள்ள வந்து ஒரு சந்தேகம் இருக்கும், நம்ம சம்பளத்துக்காக வேலை செய்கிறோமா அல்ல பதவிக்காக வேலை செய்கிறோமா அப்படின்ட்டு. ஸோ இந்த பதவி அப்படிங்கிறப்ப ஒரு விஷயம் ரொம்ப ஞாபகம் இருக்கும். ஸோ அரசியல் அப்படின்னாலே பதவி தான். ஆனால் இப்போது ஒரு இப்போ நம்ம மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முதல்வர் இருக்கார். அந்த முதல்வர் வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக ஒருத்தர் வந்து ஜெயிச்சு அந்த கட்சிக்கு வந்து ஒரு மாநிலத்துக்கு முதல்வர் ஆகிறப்ப அவர் வந்து முதல்வர் அப்படிங்கிற அந்த பதவியை வந்து பதவியை விட அவருக்கு கிடைக்கிற நிறைய வசதிகளை வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பார். இது வந்து ஹியூமன் நேச்சர். ஸோ அதே முதல்வர் அடுத்த எலெக்ஷன் வரப்போ மறுபடியும் முதல்வர் ஆகிட்டார் அப்படின்னா அவருக்கு அந்த வசதிகளை எல்லாத்தையும் விட தான் முதல்வர் அப்படிங்கிற ஒரு கெத்து வர ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் ப்ரொஃபைல். ஸோ உங்களோட ஆஃபீஸ்லேயும் உங்களுக்கு கொடுக்குற சம்பளம் ஒரு யங் ஏஜில் தான் வந்து உங்களுக்கு தேவைப்படுறதா இருக்கும் ஒழிய ஒரு மிடில் ஏஜுக்கு மேலே போக ஆரம்பிக்கிற உங்களுடைய ப்ரொஃபைல், அதாவது நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற அந்த ஆஃபீஸ்லேயோ அல்லது கம்பெனிலேயோ உங்களுடைய ஸ்டேஜ் என்ன, நீங்கள் வந்து மேனேஜரா, சீனியர் மேனேஜரா, இல்லை சீனியர் ஹெச்ஆரா, இல்லை வந்து நீங்கள் வந்து எம்டிக்கு கீழே இருக்கக்கூடிய அசிஸ்டண்ட்டாக, ஸோ இந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜ் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டேஜ் நீங்கள் அந்த கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு போனாலும் அதை விட கீழ் லெவலில் நீங்கள் ஒர்க் பண்ண மாட்டீங்க. அது பேர் தான் உங்களுடைய ப்ரொஃபைல். ஸோ ப்ரொஃபைல் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஆண் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பருவத்திலேருந்து மாணவ பருவத்திலிருந்து ஒரு வேலைக்கு போகிற பருவத்துக்கு வந்ததுக்கப்புறம் திருமணம் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவன் கணவன் அப்படிங்கிற ஒரு பதவிக்கு வர்றாரு. ஆனால் ஒன்ஸ் வந்து ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா அவர் பெற்றோர், அதாவது ஹீஸ ஒரு பேரண்ட்ஹுட்டுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடறார். அதான் வந்து ப்ரொஃபைல். ஸோ இந்த ப்ரொஃபைல் அவ்வளோ தூரம் முக்கியம். ப்ரொஃபைல் அப்படிங்கிறது nothing but your address. So ஒரு சொசைட்டியில் நீங்கள் எங்கே போனாலும், ஒரு கோயிலுக்கு போனாலும், ஒரு திருமண நிகழ்வுக்கு போனாலும், இல்லை உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும், ஒரு பொது இடத்துக்கு போனாலும் நீங்கள் யார் அப்படிங்கிறத காமிக்கிறது தான் ப்ரொஃபைல். நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க அப்படிங்கிறது ப்ரொஃபைல் கிடையாது. It is job. சம்பளங்கிறது வந்து ஜாப் தான். ஆனால் ப்ரொஃபைல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான பதவி. ஸோ அரசியல் அரசு இல்லை இருக்கவங்களுக்கு பதவின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இந்த ப்ரொஃபைல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். என்றைக்குமே உங்கள் ப்ரொஃபைலை வந்து விட்டு கொடுத்துறாதீங்க. ப்ரொஃபைல் அப்படிங்கிறது ஒரு ஆஃபீஸில் ஒரு கம்பெனியில் நீங்கள் இருக்கக்கூடியவர் இப்படி தான் இருப்பார், இந்த மாதிரி பழக்கம் உள்ளவர், இப்படி ஒர்க் பண்ணுறவர் அப்படிங்கிற உங்களுடைய style of working, style of moving with the staff, இதெல்லாம் காமிக்கிறது தான் வந்து ப்ரொஃபைல். ஸோ அது என்றைக்குமே இழந்துடாதீங்க. இழந்தீங்க அப்படின்னா உங்கள் முகவரியை நீங்கள் இழந்துட்டீங்க அப்படிங்கிறதான் அர்த்தம். மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.